Hi friends, welcome to Nandhu's Forum. இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோன்னா தேங்காய் சாதங்க. ஆக்சுவலாக காலையில் கேரட் ரைஸ் செஞ்சேன், அது டிஃபன் பாக்ஸுக்கு காலி ஆயிடுச்சு. எங்களுக்கு லஞ்சுக்கு கேரட் தேங்காய் சாதம் செய்யலாங்க. அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் போடுறேன். எல்லாம் க உறைஞ்சி போச்சு பனிக்கு. நல்லா உருகட்டும். உருகிடுச்சுங்க. கடுகு போட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உ உளுந்து, வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. நல்லா வதக்கி விட்டுடலாங்க. கோல்டன் ப்ரௌனாக மாறட்டும். நல்லா மாறிடுச்சு பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வ வரமிளகா ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கிறேங்க. குட்டீஸ் இருக்கனால காரம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, கம்மியாகவே போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கிறேன். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இப்போ சாப்பாடுக்கு தேவையான உப்பு அப்படியே ஒரு ஸ்பூன் உப்பு நான் சேர்த்திருக்கிறேன். தூள் உப்பு ஆட் பண்ணிட்டேன். மதியம் நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் சாப்பாடுலனால இப்பயே போட்டுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ தே வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சு அதையும் போட்டுட்டேங்க. தேங்காயும் நல்லா வதங்கி வரட்டும், நல்லா வாசனையாக இருக்கும். வதங்கிடுச்சுங்க. இப்போ சாதம் வடித்து வச்சது ஆறிடுச்சு, அதையும் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கட்டியாக இருக்குல்ல, அதெல்லாம் வடிச்சு விட்டு நல்லா கிளறிட்டோம்னா நம்ம தேங்காய் சாதம் ரெடி. கிளறி விட்டு பார்க்கலாங்க. நல்லா கிளறி விட்டுறேன். நல்லா கிளறியாச்சுங்க. இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் செஞ்சோம்னா கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும். எண்ணெய் கம்மியாக சேர்த்தாலுமே சாஃப்டாக இருக்கும். இதில் செஞ்சு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு அப்படி சாஃப்டாகவே இருக்கும், விரைச்சி போகாத மாதிரி சாப்பிட நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ஜீரணமாகும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ தேங்காய் சாதம் ready. So let's make a healthy future. Thank you. Bye. See you again.